நம்ம நாட்டில் வந்து மாநிலங்களுக்கு வந்து மாநிலங்களுக்கோ அதோட பெயருக்கோ உரிமைக்கோ வாழ்வுரிமை வந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஆர்டிக்கல் மூணும் நாலும் வந்து மாநிலங்களை வந்து உருவாக்குறதுக்கும் அதுக்கு பேர் வைக்கிறதுக்கு அதுக்கான வழிமுறைகளை வந்து வழங்குது. இதில் வந்து ஏதாவது ஒன்றை மாற்றணும் அப்படின்னு குடியரசுத் தலைவர் நினைச்சாருன்னா அவர் ஒரு மாநிலத்துக்கு ஒரு தகவல் அனுப்புவார். அவங்க சொல்கிற அவங்களுடைய கருத்துக்களை அவர் மதிக்கணும் அப்படின்னு கூட அவரை க அதை எடுத்துக்கணும் கூட கட்டுப்படுத்தணும் கூட அவசியம் கிடையாது. அப்புறம் வந்து ஒரு சாதாரண சட்ட முன்முறை நிறைவேற்றணும்னா எப்படி நிறைவேற்றணுமோ அந்த மாதிரி நிறைவேற்றி பார்லிமெண்ட்ல நிறைவேற்றி குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் ஆச்சுனாலே அந்த மாநிலத்தோட பெயரை மாற்றிடலாம். இந்த மாதிரி தான் மாநிலத்தோட பெயரும் நிலப்பரப்பும் மாற்றப்படுது. இதற்கான ஆர்டிக்கல் தான் வந்து ஆர்டிக்கல் மூணு நாலும். அதை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா வந்து நம்ம நாட்டில் வந்து மாநிலங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடைக்க முடியாத மாநிலங்களால் உருவாக்கப்பட்ட உடைக்க முடியாத நாடுவா வந்து அமெரிக்கா வந்து இருக்கு. ஏன்னா அமெரிக்காவில் வந்து எந்த ஒரு மாநிலத்தையுமே உடைக்க முடியாது. ஆனால் இந்தியாவில் மாநிலங்களோட நிலப்பரப்பையும் பெயரையும் மத்திய அரசாங்கம் வந்து எளிதில் மாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நம்ம மாநிலத்தை என்ன வேணா அவங்க கூட்டலாம், குறைக்கலாம், ஒரு மாநிலத்தை ரெண்டு மாநிலம் ஆக்கலாம், இப்போ ஜம்மு காஷ்மீர் ஆக்குன மாதிரி. ஆனால் வந்து அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா உடைக்க முடியாத மாநிலங்களும் உருவாக்கப்பட முடியாத நாடுவாகவும் இருக்குது. நம்ம நாடு மட்டும்தான் உடைக்க முடியாது, ஆனால் நம்ம மாநிலங்களை உடைக்க முடியும் இந்தியாவில்.